நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
பழனி அருகே கூலி தொழிலாளி போக்சோ வழக்கில் கைது. பதினேழு வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை வழக்கு பதிவு செய்து போலீசார் விசாரணை. பழனி அடுத்த பெத்தநாயக்கன்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த இளைஞர் ஆறுமுகம் இருபத்தி ஐந்து வயது. அதே பகுதியைச் சேர்ந்த பதினேழு வயது சிறுமிக்கு காதல் ஆசை வார்த்தை காட்டி பாலியல் தொல்லை கொடுத்துள்ளார். இந்த நிலையில் சிறுமி கர்ப்பமானதை அடுத்து சிறுமியின் பெற்றோர் பழனி மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். புகாரை பெற்று விசாரணை செய்த போலீசார் ஆறுமுகம் மீது வழக்கு பதிவு செய்து போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்டு ஓராண்டுக்கு முன்பு ஆறுமுகம் ஏற்கனவே வேறொரு சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்து வழக்கில் போக்சோ வழக்கில் கைது செய்யப்பட்டு பிணையில் வெளியே வந்துள்ளான். தற்போது மீண்டும் ஒரு சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ளான்.